இந்த உலகத்துல எத்தனையோ மர்மங்கள் இருந்தாலும் மாயன்களை பத்தின மர்மங்களும் புராண கதைகளும் எப்பவுமே தனித்துவமா இருக்கும். அந்த வரிசையில மெக்சிகோவோட யுகாடன் ஸ்டேட்ல இருக்கிற பண்டைய மாயன் நகரமான சீச்சன் இட்சா பலவிதமான திகிலூட்ட கதைகளை உள்ளடக்கிய ஒரு இடமா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அப்படி இந்த மாயன் நகரத்தை சுத்தி இருக்கிற ஹாரரான சில கதைகளை பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். Welcome to unknown history. Chichen இட்சால இருக்கிற இயற்கையான செனோட்டுகள், அதாவது நீருக்கு அடியில பல அடி ஆழத்துல இருக்கிற இருள் நிறைஞ்ச குகைகள் ஒரு காலத்துல மாயன்களோட புனித ஸ்தலமா இருந்திருக்கு. மாயன்கள் இந்த செனோட்டுகளை பாதாள உலகத்தோட நுழைவாயில்னும் இதுக்குள்ள பல ஆவிகளோட சாபங்களும் ஆபத்துகளும் நிறைஞ்சிருக்குன்னு நம்பியிருக்காங்க. இதுக்குள்ள இருக்கிற ஆவிகளை திருப்திப்படுத்த மாயன்கள் பலவிதமான சடங்குகளை மேற்கொண்டிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா விலை உயர்ந்த பொருட்கள், அதிக சுவையை தரக்கூடிய உணவுப் பொருட்கள்னு பலவிதமான பொருட்களை இந்த குகைக்குள்ள காணிக்கையா போட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல தியாகங்கிற பேர்ல இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள்னு பல மனித உயிர்களை இதுக்குள்ள பலியிட்டிருக்காங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டோட பிற்பகுதியில இந்த பகுதியை அகழ்வாராய்ச்சி செய்யும் போது சீச்சன் இட்சால இருக்கிற இந்த செனோட்டை தோண்டி எடுக்கிறப்போ அதுக்குள்ள பலவிதமான பொக்கிஷங்களும் அதை விட அதிகமா பல மனித எலும்புக்கூடுகளையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல இன்னைக்கு வரைக்கும் பயமுறுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் இந்த பகுதி இருளடையும் போது இந்த செனோட்டுல சில முணுமுணுக்கிற சத்தமோ வித்தியாசமான மொழிகள்ல யாரோ பேசுற சத்தமோ கேக்குதுன்னு அங்க வர சுற்றுலா பயணிகளும் பராமரிப்பு பணியில ஈடுபடுறவங்களும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த பகுதி டோட்டலா இருட்டானதுக்கு அப்புறம் ஒரு பெண்ணோட அலறல் சத்தமும் ஒரு பெண் அங்கேயும் இங்கேயும் நகரத்தை சுத்தி ஓடுற மாதிரி சில உருவங்களும் தெரியுதுன்னு சொல்றாங்க. இதை பத்தி உள்ளூர் வாசிகள் கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த சத்தத்தை நாங்களும் கேட்டிருக்கோம், சில நேரங்கள்ல அது நடுக்கத்தோட அழுகிற மாதிரியும் கேட்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இரவுல அழுகிற அந்த பெண்ணை பத்தி ரெண்டு விதமான புராண கதைகளையும் சொல்றாங்க. அது என்னன்னா, அந்த பெண் ஒரு குழந்தையோட தாயினும் செனோட்ல சடங்குகள் செய்யும் போது அந்த பெண்ணோட குழந்தைய வலுக்கட்டாயமா பலி கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இதனால அந்த பெண் பல வருடங்களா இரவுல தன்னோட குழந்தையை தேடி அலையிறாங்கன்னு சில உள்ளூர் வாசிகள் சொல்லியிருக்காங்க. சில பேர் இதை எப்படி சொல்றாங்கன்னா, அந்த பெண் ஒரு போர் வீரனை காதலிச்சதாவும் அந்த வீரன் போருக்கு போயிட்டு திரும்பி வராதனால மனசுடைஞ்சு போன அந்த பெண் சீச்சன் இட்சால இருக்கிற இந்த செனோட்ல குதிச்சு இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
இதனால அந்த பெண்ணோட ஆவி தினமும் இரவுல தன்னோட காதலனை தேடி அழுதுகிட்டே அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சில புராணங்களை சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த மர்மம் அங்க சுத்திக்கிட்டே இருக்கிறனால சீச்சன் இட்சாவுக்கு இரவு நேரங்கள்ல யாரும் போகக்கூடாதுன்னு அரசாங்கமே தடை விதிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வரலாற்று சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.